பத்தாண்டு கால modi ஆட்சி இனி தொடரக்கூடாது. அதனால் ஏற்பட்ட அவலங்களில் இருந்து இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் அவர் அறைகூவி அழைத்துக் கொண்டே இருக்கிறார். அவருடைய தேர்தல் வியூகம் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய நல்லாதரவு தேவை. உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள். கலைஞரின் பெயரில் உரிமை தொகை பெண்களுக்கு வழங்குகிற அரசுதான் திராவிட மாடல் அரசு. இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இந்த உரிமை தொகை திட்டம் இல்லை. பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய், 1000 ரூபாய் என்பது சின்ன தொகையாக இருந்தாலும் கூட 1,16,00,000 பேருக்கு தருகிறார். ஒரு மாசத்துக்கு 1,16,00,000 பேருக்கு. இன்னும் 40 லட்சம் பேர் விண்ணப்பம் செஞ்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதையே வெரிபிகேஷன் பண்ணிட்டு மொத்தத்தையும் கொடுத்துறதுக்கு அண்ணன் அவர்கள் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தொகை நீடிக்க வேண்டும். இப்ப அதை பார்த்துதான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அகில இந்திய அளவுல இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு வழங்க முடிவு செய்திருக்கிறது இந்தியா கூட்டணி. பெண்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் நாங்க வந்து பேங்க்ல போடுவோம். இது வந்து rahul gandhi வாக்குறுதி தந்திருக்கிறார். அது மாதிரி இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் கிடையாது. கட்டணம் இல்லாத பேருந்து பயணம் இந்தியாவிலேயே முதன் முதலாக அறிவித்தது நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையிலான தமிழக அரசுதான். எனவே மறவாமல் உங்கள் பொன்னான வாக்குகளை அண்ணன் தளபதியின் கரத்தை வலுப்படுத்த பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். தளபதியின் கரத்தை வலுப்படுத்தினால்தான் rahul gandhi இன் கரத்தை வலுப்படுத்த முடியும். rahul gandhi யும் அண்ணன் தளபதி அவர்களும் சேர்ந்தால்தான் modi ஆட்சியை தூக்கி எறிய முடியும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நமது சின்னம், நமது சின்னம்.